வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பார்க்க போறோம். ஒரு ஜாலியான வீடியோ. எல்லார் வீட்லயும் நடக்கிறதா, ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ தான் இருந்தாலும் பார்ப்போம். இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா டீ போட்டுட்டு இருக்கேன். காலையில சுட்டி மகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ நம்ம வேலைகள் ஆரம்பமாகுது. ஏன்னா கொலு வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. கொலு வைக்க போறோம். அதுக்காண்டி தான் இன்னைக்கு வீடு ப்ரிப்பரேஷன் ஆக போகுது. ஒதுங்க வச்சு எல்லாம் ஒட்டா நட்டெல்லாம் அடிச்சு தூத்து தொடச்சி இன்னைக்கு வந்து கிளீனிங் வேலை நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி காலையில 2 டீ அப்பா குடிச்சாச்சு.
3 காலையில வெளியில காலையில
பாருங்க, கேட்டுக்கோங்க. இப்போ இது வாங்க வாங்கன்னு காலையில இருந்து கூப்பிட்டு இருக்கேன். பண்ணுவோமா வேண்டாமா பிறகு பண்ணுவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா.
நான் நினைச்சேன் ஒரேடியா தீபாவளி பண்ணிக்கிடுவோம்னு நினைச்சேன்.
கொலு வைக்கும் போது பண்ணணுமா வேண்டாமா?
அதனாலதான் கண்டிப்பா.
அடிக்கணும்ல. அதனால அதுக்கு பிளாக்மெயில பாருங்க, ஒரு டீ போட்டு கூட பார்த்தா வருவேன். அதனால சரின்னு டீ போட்டாச்சு. டீயை குடிச்சிட்டு வாங்க போய் வேலைகளை பார்ப்போம். இப்ப எப்படி கிடக்குன்னு பாருங்க. வீடு தொடச்சு முடிச்சதுக்கு அப்புறம் காமிக்க, கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க வீடு எப்படி இருக்குன்னு. இப்ப ஒரு ரவுண்டு காமிச்சிருங்க வீடு எப்படி கிடக்குன்னு. அப்படியே சுத்தி காமிச்சிருங்க எல்லா பக்கமும். கேவலமா கிடக்கு, ஒத்துக்குதே, கொசான்னு கிடக்கு. அங்கெல்லாம் காமிக்க வேண்டாம், உள்ள அந்த ரூமை காமிக்க.
தூசியா இருக்கு, பூரா கிளீன் பண்ணணும். கிளீன் பண்றதோட எனக்கு பெருசு இல்லை, இந்த பள்ளி இருக்கும், அதான் பயமா இருக்கும். அது ஒண்ணுதான் எனக்கு பயமா இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை.
உங்களை பயப்படாதீங்க. இங்க பாருங்க, இப்ப
பள்ளியை கண்டா தானே ஒரு மாதிரி ஐயரவா இருக்கு.
எல்லாமே அப்படி எப்படி அங்கனங்கன எடுத்து எடுத்து வச்சிருக்கோம். இப்போ ஃபுல்லா கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம்
ஜாமுன் ஆயிரும் வீடு. வீட பாருங்க, சூப்பரா ஆயிரும்.
அதுக்கப்புறம் தொடச்சதுக்கு அப்புறம் நான் அந்த கடைசி கடைசி வீடியோல பாருங்க.
கோதுமையில அங்க ஒன்று ஃபேனை துடைக்கணும்.
ஆமா, ஃபேனை தொடச்சா தூசி போட்டுருந்தோம். அதனால இப்ப வந்து நீங்களே சொல்லுங்க. நீங்க அதுக்கு தான் வீடியோவை கடைசி வராம கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. ஏன்னா இப்ப எப்படி இருக்குன்னு வாட்ச் பண்ணிக்கோங்க, கடைசி வீடியோல எப்படி இருக்குன்னு வாட்ச் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா பச்சை கற்பூரம் கல்லுப்பு போட்டு நல்லா துடைக்கணும், துடைக்கணும், துடைக்கணும்.
ஆமா, அது எப்பவும் போல
ஏன்னா உனக்கு தெரியாது, அதான் சொல்லி தரேன்.
எனக்கு தெரியாதான். அது நல்லா கிளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் கோமியம் கிடைச்சா கோமியம் வாங்கி ஃபுல்லா வீடு ஃபுல்லா தொளிச்சு.
கோமியம் கொண்டு வந்தது அப்படி சொல்லிட்ட. கோமியம் நாளைக்கு காலையில வேண்டாம் கொண்டுட்டா.
நாளைக்கு ஆமா, கோலு பொம்மை அடுக்க முன்னுக்கூட்டி கோமியம் வாங்கி தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் பொம்மையெல்லாம் அடுக்குவோம். அந்த வீடியோவும் வரும், தவறாம பாருங்க. இப்போ வந்து இந்த காலத்துல யாரும் வீட்லயுமே அப்படிலாம் வருஷம் வருஷம் வாஷ் பண்ண முடியாது.
சுத்தமான நாட்டு மாட்டோட கோமியத்தை கொண்டு வர. சரி.
இல்ல வருஷ வருஷம்லாம் வந்து ஒயிட் வாஷ் யார் வீட்லயும் பண்ண முடியாது. இப்போ உள்ள காலங்களே
இப்ப பெயிண்டிங் அடிச்சா தான் அது 7 வருஷம் 8 வருஷத்துக்கு அடிக்க வேண்டாமே அப்படி.
அதனால நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம பெயிண்ட் அடிக்கணும் அவசியம் இல்ல, நம்ம கோமியம் தெளிச்சுக்கிட்டாலே போதும். அதே நம்மளுக்கு ஒரு புண்ணியம் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு மெயினா வாடகை வீட்டுல இருந்து நம்ம அப்படிலாம் அடிக்க முடியாது.
அந்த அக்கா பிறகு விட காலி விடுங்க.
ஹவுஸ் ஓனர் அக்கா வீட்டுல இருந்துட்டு வாங்க. ஆனா டைனிங்லாம் நல்லா தான் இருக்கு, புதுசா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள வாங்க, ஃபுல்லா போய் பார்ப்போம்.
இப்போ எனக்கு வீடியோ ஒன்ன ஏன் தெரியுமா, நான் அப்பல ஏமா தீபாவளி பாப்பா சொன்ன தெரியுமா, இந்த பள்ளிக்கு பயந்துக்கிட்டு தான் நான்.
இந்தாங்க டீ குடிங்க. அது ஒண்ணு யாருக்கும்ல வாங்க,
நீ இருப்ப நாளில் போட்டோ எடுத்து புறாத்தையும் தொடக்க, நீ ஏறி தொட பார்ப்போம்.
நான் அதை விரட்டுறேன், நான் அதை விரட்டுறேன். ஏன்னா ஏற முடியலன்னு தானே உங்களை கூப்பிடுதேன்.
அதுவும் அதான் பயமா இருக்கு.
எனக்கு மேல ஏற முடியல, அதனாலதான் கூப்பிடுறேன். ஸ்டூல் மேலெல்லாம் என்னால ஏற முடியாது. ரெண்டும் சிசேரியன், எனக்கு மேல எவ்வி மேலெல்லாம் ஏற முடியாது, என்னால பார்க்க முடியாது.
பண்ணக்கூடாது. நான் சும்மா சொல்லுங்க, நான் இருக்கேன்ல,
விளையாட்டி சொல்றிய, இருந்தாலும் சொல்லணும்ல, உறவுகள்கிட்ட சொல்லணும்ல, ஏன் அப்பா எப்ப பாவம் அப்படிம்பாங்க பிறகு உங்களை.
பாவம் தான்.
அதுக்காண்டி சொல்றேன்.
இந்த பள்ளிக்காண்டி தான் இல்லை, பள்ளிக்காண்டி தான் பயப்படுவேன், வேற ஒண்ணும் இல்லை.
அதுக்குதான் சொல்றேன், ரீசன் வந்து அதுக்குதான் சொல்றேன்.
சரி, டீ குடிச்சு பாப்போமா?
டீ குடிச்சிட்டு வா. சார்
வணக்கம் உறவுகளே.
என்ன வேலை நடக்கு?
ஃபேன் நம்ம தொடச்சிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா தொடங்க.
ஏன்னா கொழு நாளைக்கு கொழு ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதனால இந்த வேலையை நாங்கள் இப்போ 2 மணி முடிச்சிருப்போம்.
ஆமா
இந்த அம்மா காய்ச்சல்னால தான் நாங்கள் இப்போ பார்க்கோம்.
ஆமா, 2-3 நாள்ல காய்ச்சல், அதனாலதான் பண்ணல.
நம்ம பார்த்தோம், வேலையை முடிச்சு வச்சிருப்போம்.
இல்லைன்னா வியாழக்கிழமையே பண்ணிருப்போம். இன்னைக்கு சனிக்கிழமை பண்ணக்கூடாதுதான்,
கூடாதுதான் இருந்தாலும் நம்ம டைம் இல்லை இல்லை
டைம் இல்லை. நாளைக்கு பொம்மை, ஞாயிற்றுக்கிழமை பொம்மை எடுக்கணும்,
கண்டிப்பாக. ஞாயிற்றுக்கிழமை வந்து அமாவாசை, ஃபுல் அமாவாசை.
ஃபுல் அமாவாசை. இன்னொன்னு அன்னைக்கு வியாழக்கிழமை பண்ணலாம்னா எனக்கு முடியல.
அதே மாதிரி உறவுகளே, நான் வந்து அமாவாசைக்கு அமாவாசைக்கு ஒரு 10-11 பேருக்காவது சாப்பாடு கொடுப்பேன்.
அது தெரியும், உறவுகளுக்கு தெரியும்.
நாளைக்கும் சாப்பாடு கொடுத்துருவேன். நான் வீட்டில் பண்ண முடியாதனால ஹோட்டலில் சொல்லிட்டேன். அவங்க கரெக்டாக பார்சல் போட்டு சாப்பாடு, சாம்பார், வாட்டர் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதை நாளைக்கு நான் கொடுத்துருவேன்.
அது ஏன்னு சொல்லிருங்க.
ஏன் அமாவாசைக்கு நல்லது இல்லை
இல்ல, புரட்டாசி மகாலி அமாவாசை வந்து விரதம் எப்பவும் இருப்போம்.
இருப்போம். இந்த குழு வச்சதுனால
கொழு வைக்க ஆரம்பிச்சதுல இருந்து நாம இருக்கிறது கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பொம்மை எடுக்கும் போது வந்து அன்னைக்கு வந்து விரதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்குல்ல, ஆமா, இருக்கக்கூடாதுனால
விரதம்னா என்ன, இலை போட்டு காக்கைக்கு சொரிச்சு தர்ப்பணம் கொடுக்க அந்த மாதிரி இருக்க மாட்டோம்.
இருக்கக்கூடாது.
ஆனா பெரியவங்களை நினைச்சு கும்பிட்டுக்கிடுவோம். ஏழை அந்த முடியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம்.
அதுவே பெரிய புண்ணியம் இல்லைன்னா.
ஆமா, அது ஒண்ணுதான். ஏன்னா கொழு பொம்மை எடுக்கிறதுனால ஆடி அமாவாசை தை அமாவாசை இருப்போம், வருஷ திதி இருப்போம், எல்லாமே கரெக்டா இருப்பாங்க அப்பா.
ஆமா ஆமா.
இது மட்டும் இருக்க மாட்டாங்க. ஓகே ரைட்டு, சரி. இப்போ
நீங்க முகமுடியெல்லாம் போட்டிருக்கீங்களே, இருங்க நான் காட்டேன் ஒரு உறவுகளுக்கு அவங்க என்ன.
அது சொல்றேன், அதுக்கப்புறம் ரீசன் சொல்றேன். முதல்ல நீங்க அதை இது பண்ணிக்கோங்க, தொடச்சுக்கோங்க.
சரி, இப்ப இதில் புள்ள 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 இது பண்றேன்.
இந்த பக்கம் அந்த பக்கம் போறீங்களா? அந்த பக்கம் போங்க.
அப்படி பண்ணிட்டு அப்படியே வந்து அப்படியே போட்டோ அப்புறம் எடுத்துருவோம்.
போட்டோக்கள் ஃபுல்லா தொடச்சிருங்க. பல்லி இருந்தா நான் பாத்துக்கிறேன்.
பள்ளி பள்ளி அப்படியே இப்ப வர்ற பாப்பியோ அப்படியே பள்ளி பயந்துக்கிட்டு தான் இந்த இதே வேண்டான்னு நான்.
அதுக்காண்டி நம்ம பார்க்காம இருக்க முடியுமா?
சரி, ரைட்.
மெதுவாரங்க, மெதுவாரங்க, மெதுவா. அப்படித்தான். ஆனா இதுவே பெரிய திறமை தெரியுமா?
என்ன திறமை?
இந்த உடம்பு வச்சுக்கிட்டு நீங்க மேலே ஏறி துடைக்கிறதே பெரிய திறமை.
நீ இவ்வளவு உடம்பு வச்சுன்னு சொல்றிய, ஏன் வீரத்துக்கு ஓட முடியுமா?
ம், அது முடியாது, அது முடியாது,
ஏன் வீரத்துக்கு நடக்க முடியுமா? யாருனாலும் எவ்வளோ வர சொல்லு, ஓடுறத விட்டு சொல்லு, என் கூட நடக்க சொல்லு, நான் எங்கனாலும் நடந்து போவேன்
அது உண்மை. நடக்க முடியாது, அது உண்மை. இவ்வளவு வெயிட்டா இருக்காங்கன்னு பேரு, ஆனா நல்லா நடப்பாங்க.
தெரியுமா?
நல்லா நடப்பாங்க.
அது மாதிரி இந்த உடம்பு எப்படினாலும் வளையும்.
அப்படியா?
ஓ
சரி, மணி கரண்ட் போக போகுது.
சரி, இன்னைக்கு ஷடவுன்.
நல்ல பாட்டு போடுதாங்க, அது மட்டும் கேட்டுக்கிட்டு என்ன? ஆமா, அதனால நீங்க டக்குன்னு
சரி, அடுத்து பாப்போமா? உறவுகளே, இப்பதான் அப்பா டேஞ்சரான இடத்துக்கு போறாங்க.
ஆமா, இங்கதான் பள்ளி குடோனே இருக்கு.
கூட இருக்கு வேலை.
ஒவ்வொரு ஒரு பக்கம் எடுத்தா ஒரு பட்டாக்கு போயிடும், இன்னொரு பக்கம் எடுத்தா ஒரு பட்டாக்கு போயிடும்.
ஆமா, ஓடிரும்.
பார்க்கவே ஐயரவா இருக்குமா?
சரி, பயம் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒன்னும் தப்பு இல்லை. எடுங்க
ஒன்றும் தப்பு இல்லையா?
எடுங்க. பள்ளி இருக்காது, அது ஓடி இருக்கும். நம்ம இப்ப ஒட்டை அடிக்கன்னு தெரிஞ்ச உடனே அது ஓடி இருக்கும்.
பள்ளியோட ஆயாதான் இருக்கு.
அது பாத்ரூம் போய் வச்சிருக்கு எல்லா பக்கமும்.
ஆமா, ஏகப்பட்டது. எப்போ அதானம்மா, சரி சங்கடமா இருக்கு.
நம்ம வீடு பாத்ரூம் நினைச்சிச்சோம்.
அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஏதாவது இங்க தோத்துற பாரு,
சோகத்துலயும் நிறைய நிறைய இருக்குன்னு.
தோத்துறப்போ நீ என்னம்மா தொடச்ச?
நான் எங்க தொடச்சேன்?
தோத்துறத தொடக்கவே இல்லை.
நான் தொடக்கலையே, அந்த பக்கம் தொடக்கவே இல்லையே, இந்த பக்கம் தான் தொடச்சிட்டு இருந்திருக்கேன். இருங்க, எல்லாத்தையும் கீழே இறக்கி கொடுங்க ஃபர்ஸ்ட் என்கிட்ட.
சரி, ஒரு முகமூடி போட்ட பெண் பாருங்க. முகமுடியா மாஸ்க்.
மாஸ்க் இது எதுக்குன்னா உங்களுக்கு தெரியும்ல எதுக்குன்னு.
ஆமா, உனக்கு யாருன்னு இந்த நுரையீரல் பிரச்சனை இருக்குல்ல,
தூசி பார்த்தா டஸ்ட் அலர்ஜி உண்டு எனக்கு, அதனால பிடிக்காது.
பிடிக்காது.
சளி பிடிச்சிரு, இப்பதான் குணமாயிருக்கு. அதுக்காண்டி தான் மாஸ்க்.
ஆமா, இப்ப ஏற்கனவே காய்ச்சல் வந்து ஒரு வாரமா ஏகப்பட்ட செலவு, ஆஸ்பத்திரிக்கு காட்டி ஏகப்பட்ட ரூபா செலவழிச்சு ஊசி போட்டு, அதனால நீ வந்து இந்த 10 ரூபா மாஸ்கே போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
தூசி என்ன? ஆமா, இது வந்து நுரையீரல் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு எனக்கு, ஏற்கனவே உண்டு. முன்னாடி ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். அதனால இப்போ அந்த இது ப்ராப்ளம் இருக்கிறதுனாலதான் மாஸ்க் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து கூலிங் ஒண்ணும் செய்யாது. இந்த மாதிரி தூசி, வறண்ட நிலை, காற்று, இந்த மாதிரி புகை, இதுதான் வந்து எனக்கு பிடிக்காது.
டஸ்ட் அலர்ஜி.
கூலிங் எவ்வளவு நாளும் எனக்கு ஒத்துக்கணும்.
உறவுகளே, நான் சும்மா ஜாலிக்கு சொன்னேன். அதெல்லாம் இந்த அம்மா வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து சாமானியமாக வராது. காய்ச்சல் தலைவலின்னா வீட்டில் அந்த மாத்திரையை போட்டுக்கிட்டே அப்படியே தூங்கியே ஒப்பேத்திடும்.
கசாயம் குடிக்க
3 நாளாக அப்படியே ரெஸ்ட் எடுத்து இது பண்ணிடும்.
ரெஸ்ட் எடுத்துருவேன்.
நான் சும்மா ஒரு ஜாலிக்கு சொன்னேன்.
முடியாத பட்சத்துல தான் ஆஸ்பத்திரி போவேன்.
சரி, வேலையை ஆரம்பிங்க, குளிக்கணும், வயிறு வேற பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வெளியே பாப்பா. ரைட்டு, இதை முடிச்சுட்டு
நல்லா நல்லா ஒட்டடி.
நான் சும்மா லேசா, அப்பா தான் நிறைய பாக்காங்க.
தூசி அவ்வளோ இல்லை, என்ன பத்மா, இந்த ஃபேனில் தான் தூசியாக இருக்கு.
நான் வந்து கொஞ்சம் லைட்டா
ஃபேனில் தான் தூசி அதிகமாக இருக்கும்.
செவுத்துல தூசி நிக்குது.
ஆமாம், தூசி நிற்கும். இந்த பள்ளி ஆயிருக்கு.
ஆமா, இந்த இப்படி தொடச்சேன்னா ரைட்.
சரி, அடுத்து பாப்பமா.
இப்போ இந்த தொடச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரம் என்னால் குரல் கொடுக்க முடியல. ஏன்னா அந்த ஏதோ வந்து மிஸ்டேக் ஆகிடுச்சு அந்த இடத்துல. அதனால் இதுக்கு மட்டும் நான் தனியாக குரல் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வீடெல்லாம் நல்லா தொடச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன ஒரு முக்கியமான விஷயங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள்.
உறவுகளே, வீடெல்லாம் தொடச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ க்ளீன் பண்ணியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. பெட்டெல்லாம் எல்லாம் விரித்து, புதுசாக விரித்து, பழசெல்லாம் எல்லாம் முக்கி வச்சுருக்கேன். மிஷினில் முக்கி வச்சுருக்கேன். காலையில் ஓட விட்டுறணும். ஏன்னா மிஷினை ஓட விட்டு காய போட்டு எடுத்துட்டோன்னா அந்த வேலையும் முடிஞ்சது. இப்போ வாங்க, எப்படி எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம் எப்படின்னு பாருங்க. வாங்க பாப்போமா.
பாருங்க, கிச்சன் டாப், கவுண்டர் டாப்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஆடை சேர்த்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். நாளைக்கு நெய் எடுக்கணும். இதில் உர ஊற்றி வச்சுட்டு இதில் வந்து நெய் எடுக்கணும். இந்த ஆடையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சாரி, நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இப்போ நைட்டு சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டதை கழுவி கவுத்தியாச்சு. பாப்பாவும் ஸ்கூல் போயிட்டு வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாலா எல்லாம் கழுவியாச்சு. வாங்க அப்படி எல்லாம் நீட்டாக ஒதுங்க வச்சாச்சு. இது வந்து விளக்கு தேய்க்கிறதுக்காண்டி எலுமிச்சம்பழமும் அந்த பொடியும் வாங்கிட்டு வந்திருக்கு. காலையில் விளக்கை ஃபுல்லாக விளக்கி வைக்கணும். அப்படியே வந்தோன்னா வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, நீட்டாக கேஸ் எல்லாம் மேலெல்லாம் எல்லாம் மடித்து எல்லாம் வச்சுட்டு பெட்டெல்லாம் நல்லா சூப்பராக போட்டாச்சு. வாங்க அப்படியே வெளியில் பார்ப்போம். ஏற்கனவே அதான் வந்துட்டாங்க, வெளியிலலாம் போய் சுற்றிட்டு வந்தாச்சா? பஜாருக்குலாம்.
சுத்தல பொழப்ப பாட்டு.
சரி ரைட்டு, எல்லாம் க்ளீன் ஆக்கியாச்சு பாருங்க, சூப்பராக ஆக்கியாச்சு.
இப்படி எவ்வளோ கிளியர் பாருங்க. உடம்பு
நல்லா
ஜம்முன்னு ஆக்கியாச்சு.
நீட்டாக தொடச்சி எல்லாம் வச்சாச்சு. எல்லாரும் இது ஒன்று பாருங்க, புது ஃப்ரிட்ஜு. இதை கதையை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? அதுங்களே இந்த ரூமை பார்த்துருவோம். இப்போ இந்த ரூமையும் க்ளீன் பண்ணியாச்சு, நல்லா சூப்பராக பக்காவாக விரிச்சு வச்சாச்சு. ஓகேவா? நைட்டு இனிமேல் படுக்க வேண்டியதான். ரீசன் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, அதாவது ரெண்டு ட்விஸ்ட் இன்னைக்கு வந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஃபோன் கால்னால இன்னைக்கு வேலை அத்தனையுமே ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சு. இவ்வளோ நைட்டு வரைக்கும் இழுத்துச்சு. ஈவினிங்கே முடிச்சிருப்போம். ரெண்டு ஃபோன் கால் வந்தது. ரெண்டு ஃபோன் காலில் எங்களுடைய வேலைகள் எல்லாமே வந்து அப்படியே மாறிடுச்சு. அந்த ஷெட்யூல் எல்லாமே அப்படியே மாறிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் வந்து நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி ஒட்டை அடிச்சிட்டு இருந்தோமா, ஒட்டை அடிச்சு முடிச்சுட்டு சரி தூத்து விட்டுட்டு இதை சாப்பிடுவோம் அப்படின்னு நானும் அப்பாவும் டிஃபன் சாப்பிட்டோம். அடை தோசை போட்டிருந்தேன், எனக்கு தெரியும். டிஃபன் சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வந்துருச்சு. பாப்பா ஸ்கூல்ல இருந்து, சுட்டி மகள் ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வந்துருச்சு. என்னன்னா, அவ வந்து இந்த வருஷம் எல்லாருக்குமே தெரியும் 10th, அந்த எல்ஓசி ஃபார்மா அது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஏன்னா அவளுக்கு வந்து போர்டு எக்ஸாம் இருக்காங்கள, எல்ஓசி ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அதுக்கு வந்து வந்து நீங்க வந்து செக் பண்ணணும்.
செக் பண்ணணும்.
உங்களுடைய நேமு, அவள் name, date of birth, address, phone number எல்லாமே வந்து க்ளீனாக வந்து செக் பண்ணுங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வந்துருச்சு. சட்டார் நான் தாடிக்கு அவசர அவசரமாக அப்படியே எல்லா வேலையும் போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போயாச்சு. ஸ்கூலுக்கு கிளம்பி வாசலை விட்டு கீழே இறங்குறோம். ஸ்கூல் வீட்டை விட்டு கீழே இறங்குறோம்.
கடையில இருந்து ஃபோன் வந்துச்சு. என்னன்னா, உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே அந்த பழைய ஃப்ரிட்ஜு வந்து ஒரு மிஸ்டேக் இருக்கு, அவங்க ரிட்டர்ன் எடுத்துக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக புது ஃப்ரிட்ஜ் வாங்கணும், அது என்னைக்கு வாங்க போறோம்னு தெரில அப்படின்னா, அது நேற்று போய் ஒரு ஃப்ரிட்ஜு பார்த்துட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, 2 நாள்ல ஸ்டாக் இருந்ததுன்னா வந்துடும், நாளைக்கே கூட வந்துடும், இல்லை இன்னைக்கு ஈவினிங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லி நேற்று சொன்னாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொன்னாங்க. நான் இந்த வீடியோ சனிக்கிழமை எடுக்கிறோம். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் செலக்ட் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டு எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு வாசப்படி இறங்குறேன், அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க, ஃப்ரிட்ஜு கொண்டு வரோம், இன்னும் 1 ஹவர்ல வந்துடும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இப்படி ஸ்கூலுக்கு போறோம், அதனால கொஞ்சம் லேட்டா வாங்க அப்படின்னா சரி ஓகே அப்படின்ட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவசர அவசரமா மதிய சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் நானும் அப்பாவும். ஃப்ரிட்ஜு கொண்டு வந்துட்டாங்க. ஃப்ரிட்ஜை கொண்டு வந்து அந்த பழைய உடனே நான் எழுந்திரிச்சு, ஏற்கனவே நம்ம தான் தெரியுமே பழைய ஃப்ரிட்ஜில் தான் அடுக்கி வச்சிருந்தோமே பொருட்களை, குட்டி குட்டியா குட்டி குட்டியா நிறைய எல்லாம் நிறைய திங்ஸ் வச்சிருந்ததுனால அவ்வளோத்தையும் எடுத்து அவ்வளோத்தையும் வெளியில வச்சுட்டு திருப்பி புது ஃப்ரிட்ஜ் வந்ததுக்கப்புறம் அதை அந்த இடத்துல வச்சு அது 2 மணி நேரத்துக்கு அதை வந்து ஆன் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. பிளக்கை மட்டும் மாட்டிச்சு, ஏன்னா டிராவலில் வந்ததுனால 2 மணி நேரம் ஆன் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. சரி ஓகேன்ட்டு அந்த பழசை அப்படியே வெளியில வச்சாச்சு, எல்லா பொருட்களையும் வெளியில வச்சாச்சு. வச்சுட்டு மீதி வேலையெல்லாம் பார்த்து துடைக்க தூக்க துடைக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பெட்ஷீட் எல்லாம் மாற்றி புதுசு விரிச்சு எல்லாம் அதாவது இருக்கிற வேண்டிய இடத்துல செட் பண்ணி வச்சுட்டு நைட்டுக்கு வந்து வெண்பொங்கல் போட்டேன். அந்த சாம்பார் மதியம் வச்ச சாம்பார், காலையில வச்ச சாம்பார் இருந்ததுனால வெண்பொங்கல் போட்டேன். அப்பா வந்து வடை வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் கழுவி பாத்திரத்தெல்லாம் கழுவி நீட்டாக வச்சுட்டு வந்து உட்காந்து வீடியோ எடுக்கேன். இன்னைக்கு வந்த 2 ஃபோன் கால்னால எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் பாருங்க. நைட்டு 9:30 ஆயிடுச்சு. எல்லாம் முடியறதுக்கு கரெக்டாக நைட்டு 9:30 ஆயிடுச்சு. 8:30க்கு எல்லா வேலையும் முடிஞ்சிரும். இன்னைக்கு 9:30 கூட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. பகல்ல இன்னைக்கு ரெஸ்டே எடுக்கல. இன்னைக்கு பகல்ல தூங்கவே இல்லை, படுக்கவும் இல்லை, உட்காரவே இல்லை. இன்னைக்கு பரபரப்பா தான் போயிருக்கு. அதோட அதான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜை வச்சுட்டு போயிருக்காங்க. வீடை வந்து தொடச்சிட்டு இருக்கையிலேயே 2-3 ஃபோன் வருது. என்னன்னா நாளைக்கு மெஹந்தி போடணுமா, அதுக்கு கூப்பிடுறாங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு அதை ஃபோன் கால் பேசி அது ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்ககிட்ட மாறி மாறி பேசி ரேட்டை சொல்லி டிசைனை சொல்லி எல்லாம் அதை முடிச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்னது என்னதோ இல்லை, இது டெமோ வந்துட்டாங்க.
Sari wrapping.
நம்ம வாங்கியிருக்க ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கிற இதுல கம்பெனில இருந்து டெமோக்கு வந்துட்டாங்க. அதுல ஒரு 1 hour அதுல போயிடுச்சு. ஏன்னா இது எல்லாமே சென்சார் எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து கரெக்டாக கேட்டுக்கிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜு டூரு இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சிருக்கோம். பொருட்கள்லாம் உள்ள செட் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சுது.
நாம ஒண்ணு எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, நாம ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைப்பாரு. நம்ம ஒரு வழியில போனோம்னா அவர் இதுதான் இன்னைக்கு நீ பண்ணணும், இதுதான் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு கொடுக்கறதுதான் நம்மளுக்கு நடக்கும். சரியா?
அதுதான் நல்லதாகவும் இருக்கும்.
அது நல்லதா இருக்கும். கடவுள் கொடுக்குற அந்த வேலைகள் வந்து பெஸ்டா இருக்கும்.
எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் நன்மைக்கே.
ஆமா அப்படின்னு நினைச்சுக்கணும்.
All is well.
ஓகேவா? சரி, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். சரியா? இன்னும் அடுத்தடுத்து கோலு ஆரம்பிச்சாச்சு. நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கோலு அடுக்க போறேன். பொம்மைகள் எல்லாம் அடுக்க போறேன்.
அந்த வீடியோ வரும்.
அந்த வீடியோ வரும், ஒன் பை ஒன்னு வரும். ஒரு நாள் லேட்டா லேட்டா வரும். ஏன்னா நீங்க சனிக்கிழமை எடுத்திருக்கேன், நாளைக்கு தான் லோட் பண்ணுவேன். நாளைக்கு எடுக்கிறத நாளாக லோட் பண்ணுவேன். டெய்லி நீங்க தவறாம நம்மளுடைய வீடியோக்களை பாருங்க. நாளைக்கு அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை. காலையில 6 மணில இருந்து பகல் 12 மணி வரைக்கும் பொம்மை அடுக்கிறதுக்கு நல்ல நேரம். நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு மேலேயே பூஜையும் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்பா எப்பா எப்பவும் போல காலையில டிஃபன் வாங்கி கொடுத்துருவாங்க முடியாதவங்களுக்கு. அமாவாசை வச்சிருக்கோம்.
நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
ஆமா, பாப்பாவுக்கு ஸ்கூல் வந்து நாளைக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க, Test, அதனால போயிடுவாங்க.
Test exam.
சரி, ஓகே. இதே மாதிரி நம்ம வீடியோவுக்கு என்னைக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோவை என்னைக்கு பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye, thank you.
Bye.